ஏஜ்ல வந்து parents, both the parents are working. அவங்களுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. வில்லேஜுக்கு போய் பார்க்கறதுக்கு ஒரு சூழ்நிலை இல்லை. அப்படி அவுட்டிங் போனாலும் ஒரு ரிசார்ட்டுக்கு போறாங்க. ஸோ எங்களோட மோட்டோ வந்து குழந்தைங்களுக்கு அனிமல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை நேச்சுரலாக காட்டணுன்றதுக்காக we have plan and we work for more than one month. ஒரு மாசத்துக்கு மேலே எங்கள் full team, they put hard work, right from teachers, we have assistant teachers, எங்களோட சப்போர்ட்டிவ் ஸ்டாஃப் எல்லாருமே சேர்ந்து பண்ணினது தான். அதனால ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்கோம். டெசர்ட் பார்க்குற சான்ஸ் இல்லாதனால டெசர்ட் மாதிரி ஒரு ரூம் செட் பண்ணியிருக்கோம். அண்ட் நேச்சுரலாக நம்ம வந்து குழந்தைங்க ஃபாரஸ்ட்ல போய் பார்க்க முடியாது. They can see only in the videos or movie form. So லைவாக அவங்க வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்துக்காக we planned this and we called all the neighboring schools, and most of the schools, more than twenty schools responded to our invitation. More than thousand children, outside children came and visited, and we got a very good feedback from all the schools, all the head of the institutions. So Chinmaya principal, she came and gave the inauguration. So எங்களோட ஸ்கூல் கமிட்டி மெம்பர் வந்திருந்தாங்க. எங்கள் பிரின்சிபலோட சப்போர்ட், எங்கள் மேனேஜ்மெண்ட்டோட சப்போர்ட்னால first time we tried, and I can proudly say that we are very much satisfied. We are very very happy. So anything else?